பெண் ஒருவரின் மார்பகங்களை தொடுவதோ, அவரின் பைஜாமா கால்சட்டையின் நாடாவை அவிழ்ப்பதோ பலாத்கார முயற்சியாக கருதப்படாது என்று அலகாபாத் கோர்ட் உத்தரவிட்டு உள்ளது. மத்திய அமைச்சர் நித்யானந்த் ராயின் 2 மருமகன்களுக்கு இடையே நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கடந்த ஆண்டு அமெரிக்காவின் நியூயார்க்கில் உள்ள கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் காசா மீதான இஸ்ரேலிய தாக்குதலுக்கு எதிராக போராட்டங்கள் நடந்தன. இந்த விஷயத்தில் டிரம்ப் நிர்வாகம் கடுமையான நடவடிக்கை எடுக்க தொடங்கியுள்ளது. பல இந்திய மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பலர் பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டனர். அணு ஆயுதங்களை குறைப்பது குறித்து ரஷ்யா மற்றும் சீனாவுடன் மீண்டும் பேச்சுவார்த்தை தொடங்க விரும்புவதாகவும், பாகிஸ்தான், இந்தியா உள்ளிட்ட பிற நாடுகளையும் இந்த திட்டத்தில் சேர்க்க முடியும் என்று நம்புவதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் தெரிவித்துள்ளார். 1981ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேச மாநிலம் பிரோசாபாத் மாவட்டத்தின் திஹிலி கிராமத்தில் 24 தலித்துகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். தற்போது சம்பவம் நடந்து 44 ஆண்டுகளுக்கு பிறகு மெயின்புரி நீதிமன்றம் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 3 பேருக்கும் மரண தண்டனை விதித்துள்ளது. பாகிஸ்தானுடனான நெருக்கத்திற்கு மத்தியில் வங்கதேசம் இந்தியாவிற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்குமா என்ற அச்சம் எழுந்துள்ளது. குறைந்தபட்ச ஆதரவு விலையை சட்டப்பூர்வமாக உறுதி செய்யக்கோரியும் பல கோரிக்கைகளுக்காகவும் போராட்டம் நடத்திய விவசாய தலைவர்களான ஜக்ஜித் சிங் தல்லோவால் மற்றும் சர்வான் சிங் பந்தர் ஆகியோரை பஞ்சாப் காவல்துறை கைது செய்துள்ளது. சத்தீஸ்கரில் நடந்த ஒரு மோதலில் 22 மாவோயிஸ்டுகளை கொன்றதாக அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. ஒரு ராணுவ வீரரும் உயிரிழந்துள்ளார். மகாராஷ்டிராவின் நாக்பூரில் நடந்த வன்முறை தொடர்பாக 27 நபர்களை சந்தேகத்தின் அடிப்படையில் முதல் வகுப்பு நீதித்துறை மாஜிஸ்திரேட் முன்பு ஆஜர்படுத்தப்பட்டதில் 17 நபர்களை மார்ச் 21 வரை போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்கவும், 10 குற்றவாளிகளுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. சேகர் பாபு மீது பாய்ந்த வேல்முருகன், அதிமுகவை காப்பாற்ற என்னை விமர்சிக்கிறார், பிரஸ் மீட்டில் ஆவேசம். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் வேல்முருகன் அதிக பிரசங்கித்தனமாக நடந்து கொள்வதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். நெல்லை ஜாகிர் உசேன் கொலை வழக்கு புகாரை கண்டுகொள்ளாத உதவி ஆணையர் சஸ்பெண்ட், டிஜிபி அதிரடி நடவடிக்கை. 60 மணி நேரம் பெண் அதிகாரிகளையும் அமலாக்கத்துறை சிறைபிடித்து வைத்தது. டாஸ்மாக் வைத்த பரபர வாதம். டாஸ்மாக் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் இன்று விசாரணை நடந்தபோது நீதிபதிகள் அமலாக்கத்துறைக்கு சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளனர். டாஸ்மாக் முறைகேடு விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு அதிகாரமே இல்லை, ஐகோர்ட்டில் தமிழக அரசு வைத்த வாதம்.
டாஸ்மாக் மீதான ரெய்டு அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்க இடைக்கால தடை. சென்னை ஐகோர்ட் அதிரடி உத்தரவு. ஒருங்கிணைந்த பென்சன் திட்டத்தை மத்திய அரசு அறிமுகம் செய்துள்ளது. இந்த பென்சன் திட்டம் ஏப்ரல் 1ம் தேதி முதல் செயல்பாட்டிற்கு வரும் என்று மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்து உள்ளது. சூப்பர் ரூ.1000 வருவது உறுதி. கடந்த முறை நிராகரிக்கப்பட்டவர்களும் மறுபடி விண்ணப்பித்து மகளிர் உரிமை தொகை பெறலாம். கடந்த 20 வருடங்களுக்கு மேலாக காலநேரம் பார்க்காமல் ஆயிரக்கணக்கான பாம்புகளை காப்பாற்றி பத்திரமாக வனப்பகுதியில் விட்டு பாதுகாத்தவர் சந்தோஷ். இவர் நேற்று நல்ல பாம்பு கடித்ததால் உயிரிழந்துள்ளார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி தமிழக அரசு இதுவரை சொன்னது அத்தனையும் பொய் என கூறி அன்புமணி ராமதாஸ் ஆவேசம். ஈரோடு அருகே ரவுடி ஜான் கொலை சம்பவத்தில் இன்னொரு காரில் தப்பிய 5 பேரை கைது செய்து போலீசார் விசாரணை. தினந்தோறும் கொலை பட்டியல். தமிழகத்தில் காவல்துறை இருக்கா? சட்டசபையில் வெளுத்து வாங்கிய எடப்பாடி பழனிசாமி. ஜாகிர் ஹுசைன் கொலைக்கான காரணத்தை தைரியம் இருந்தால் பதிலை சொல்லுங்கள். சட்டசபையில் மு.க.ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமி காரசார விவாதம். கட்சியில் இணைந்து ஒரே ஆண்டில் நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளராக வீரப்பன் மகள் வித்யாராணி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். ஒரு மொழியை கூட சரியாக கற்றுக் கொடுக்கவில்லை. நீங்கள் தமிழ்நாட்டை பார்த்து பேசலாமா? கொந்தளித்த PTR. போராட்ட களமான டாஸ்மாக் கடைகள். முதல்வர் ஸ்டாலின், அண்ணாமலை படங்களை ஒட்டி பாஜக அதிமுக போட்டி போராட்டம். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் சத்திரப்பாடியில் போலீசாரை கத்தியால் தாக்கிவிட்டு தப்ப முயன்ற குமரி மாவட்ட கொள்ளையன் ஸ்டீபன் சுட்டுப்பிடிக்கப்பட்டார். திருட்டு குறித்து விசாரிக்க சென்ற போது இச்சம்பவம் நடந்துள்ளது. நாங்க பாஜக அடிமைகள் அல்ல, ராஜதந்திரிகள். சீறிய அதிமுக முன்னாள் அமைச்சர் KP Munusamy. சென்னையில் 151.55 கோடி செலவில் வரவிருக்கும் பின்டெக் சிட்டிக்கான பணிகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. முதல் கட்டமாக பின்டெக் டவர் அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடந்து கொண்டு இருக்கின்றன.